ஆக இதெல்லாம் உணரணும். இப்ப ஓட்டுக்கோசம் இதெல்லாம் திட்டம், ஓட்டுக்கோசம் போய் சொல்றது. ஆக இதெல்லாம் உணர்ந்து நம்ம இவங்க ஆட்சி இப்படிதான் இருக்கும், இவங்களுடைய ஆட்சி இப்படிதான் இருக்கும், இவங்களால எதையும் சாதிக்க முடியாது. பசங்களை படிக்கிற பசங்களுக்கெல்லாம் சொன்னாங்க நீட் தேர்வு ரத்துன்னாங்க. பண்ண முடிச்சா பண்ண முடியாது. அது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, அது நீதிபதி தான் நினைக்கணும். இவங்க மாற்றி அமைங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும்னாங்க, பண்ண முடியல. கல்வி கடன் ரத்துன்னாங்க, பண்ண முடியல. அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க நகையை அடமானம் வைங்கன்னாங்க. அஞ்சு சவரன் நகையை அஞ்சு சவரன் அடமானம் வைங்க தள்ளுபடி பண்ணுனாங்க, பண்ண முடியல. விவசாய கடன் தள்ளுபடி பண்ண முடியல. இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அங்க இவங்களோட குடும்ப ஆட்சி நடந்துருக்கு, மன்னர் ஆட்சி நடந்துருக்கு. ஆக இவங்க வந்து மக்களை பத்தி சிந்திக்கவே இல்லை, மக்களுடைய கஷ்டங்களை தெரியல, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கஷ்டங்கள் புரியல, அவங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்குது. விலைவாசி எல்லாம் இவ்வளவு ஏறி இருக்குது, அதுக்கு ஸ்டாலினுக்கு தெரியுதா தெரியலையா? இங்க இருக்கிறவங்க திமுக காரங்க சொல்றாங்களா சொல்லியா? ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுடைய கவர்மெண்ட் திராவிட மாடல் ஆட்சி நடந்துன்னு இருக்குது. இன்னைக்கு சொல்றாங்க, நம்ம கொடுத்திருந்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், திருமண உதவித்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தோம், லேப்டாப் கம்ப்யூட்டர் கொடுத்தோம், லேப்டாப்க்கு கம்ப்யூட்டர் கொடுத்தோம், அதுக்கு மேல வீடுகளை கட்டி கொடுத்தோம், கிராமத்துல ஆடு மாடுகள்லாம் கொடுத்தோம், பசங்களுக்கு கல்வி நிதி உதவி கொடுத்தோம். இதெல்லாம் இப்ப நிறுத்திட்டாங்க, இதெல்லாம் நிறுத்திட்டாங்க. திராவிட மாடல் அரசு இது, திராவிட மாடல் அரசு இதுக்கு பேர் தான். நம்ம கொடுத்திருந்ததையும் நிறுத்திட்டீங்க, இவங்களால எதுவும் சாதிக்க முடியல. கேட்டா ஆயிரத்தை சொல்லுவீங்க, அந்த ஆயிரத்துக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். ஆயிரத்துக்கு கணக்கு சொன்னது சரியா போச்சேயா? சரிதான், நான் கணக்கு ஆயிரத்துக்கு சொன்னது, நீ ஆறாயிரம் ஏழாயிரம் வசூல் பண்ணி ஆயிரத்தை கொடுக்குறேன்னு சொன்னது சரிதானம்மா? ஆஹ் ஆக இவங்களால எதையுமே செய்ய முடியாது. நம்ம செஞ்சோம். நீ இந்த மூணு வருஷம் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, மூணு வருஷத்துல நீ என்ன செஞ்சிருக்கிற? வழக்கெல்லாத்து என்ன செஞ்ச? போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னா இதே எம்பி இந்த ஊர்ல வந்து சொன்னார். என்ன சொன்னாரு? செட்டேர் டேம் தண்ணி எங்க நான் அமைச்சரா இருந்தவன், என்னாலே முடியல, இவங்களால முடிஞ்சிருமா? எவ்வளவு முயற்சி பண்ண தெரியுமா? நானு
ஓட்டு வாங்கிட்டு போய் ஓடு வாங்கிட்டு போனாரு, எதுவுமே வரல.
எவ்வளவு முயற்சி பண்ண தெரியுமா? அதுக்கு பம்ப் பண்ண முடியல, பம்ப் பண்ணி எடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ஆ
தண்ணி பற்றாக்குறை. ஆக இவங்க வந்து தேர்தல் நேரத்துல பொய்ய சொல்லிட்டு போயிட்டாங்க. திருப்பணும் இப்ப வராங்க மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு மேல ஓட்டு கேட்டு வர்றாரு அதே எம்பி. அதே எம்பி இப்போ வர்றாரு. அவர் கூட அவருடைய எம்எல்ஏவும் வர்றார். மூணு வருஷத்துக்கு முன்ன ஓட்டு வாங்கிட்டு போன எம்எல்ஏவும் வர்றாங்க. ரெண்டு பேர் என்ன சாதிச்சிங்க? அஞ்சு வருஷம் எம்பியா இருந்த, மூணு வருஷம் நீ எம்எல்ஏ இருந்த, வழக்கல் என்னப்பா செஞ்சுக்கிற சொல்லு? கல்யாண மண்டபம் கொடுத்தோம், அது என்ன ஊரு?
எந்த வேண்டாம்,
மந்திப்பெண்டா. அதிமுக கார கல்யாண மண்டபம் கொடுத்தா கல்யாணம் பண்ணா விளங்காதான் என்ன? நிறுத்திட்டீங்க.
எங்க ஆட்சி வந்த பேரை கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க.
பாத்தியா எப்படி நிறுத்திக்கிறாங்க?
ஆ அப்படியே நின்னுக்குது.
நிறுத்திட்டாங்க.
ஆ
கம்பி கட்டி நிக்க. இப்படி இதான் மாடல் அரசா, திராவிட மாடல் அரசா? ஜனங்களுக்கு கொடுத்துக்கணும். ஏழை எளியவர்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு இலவசமா கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணோம். நான் தான் கொடுத்தேன். பாதையில் நிக்க வச்சுக்கிறேன். ஆழ்வாதி இதுதான் உங்களுடைய ஆட்சியா? என்ன செஞ்ச சொல்லு? நாங்க செஞ்சோம். இந்த வழக்கெல்லாத்து எங்க இருக்குது? கடைக்கோடியில் இருக்குது. நம்ம பார்டர் செட்டேரி, செட்டேரி வரலாம். மேட்டூர் டேம் எங்க இருக்குது? மேட்டூர் டேம், மேட்டூர் டேம்ல இருந்து காவேரி தண்ணி செட்டேரி வரலும் கொடுத்தோம். நாங்க போய் கொடுத்தோம், நம்ம கொடுத்தோம். இன்னைக்கு அந்த வேலையெல்லாம் நடக்குது. அந்த வேலையை கமிஷன் கேட்டு தகராறு பண்ணி லேட் ஆகி போயிடுது. வேலை செய்யணும், வேலை செய்ய விட மாட்டேங்கிறான் இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க. ஆக நாங்க தண்ணி கொண்டாந்து கொடுத்தோம், நிரந்தரமா தீக்கிட்டு காவேரி தண்ணீர் கூட இங்க கொடுத்தோம். அது போல மாவட்டத்தை திருப்பத்தூரை தலைமையிடமாக புது மாவட்டம் பிரிச்சு கொடுத்தோம். நாட்டமல்ல புதிய தாலுகா உருவாக்கி கொடுத்தோம். மருத்துவமனையை தரம் உயர்த்தி கொடுத்தோம். காலேஜ் அக்ரஹாரத்துல பாலிடெக்னிக் காலேஜ் கட்டி கொடுத்தோம். தோக்கியத்துல அங்க பார்த்தா கலை கல்லூரியை கட்டி கொடுத்தோம். இப்படி சப்ஸ்டேஷன் இங்க இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் கிடைக்கிற சப்ஸ்டேஷனு வழக்கலாத்து மட்டும். இப்படி இதெல்லாம் இவ்வளவு கொடுத்துருக்கிறோமே. ஸ்கூலுக்கு செட்டேரி புது பள்ளி கட்டி கொடுத்தோம், புது ஸ்கூல் கொடுத்தோம், புது ஸ்கூல் கொடுத்தோம். ஆக இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம். இது வரலாறுல பேர் சொல்லும். நம்ம காலத்துல இதெல்லாம் செஞ்சோம், மாவட்ட பிரிச்ச தண்ணி கொடுத்தோம், இதெல்லாம் சொல்லும். நீ சொல்லுப்பா, மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, அஞ்சு வருஷம் ஆச்சு எம்பி ஆகி, நீ இந்த விளக்கெல்லாம் என்ன செஞ்சீங்க சொல்லு. ஸ்கூல் காம்பவுண்டை இடிச்சுக்கிறாங்க. அதான் என்ன விடலாம்,
ரங்கநாதர.
இதுதான் நடக்குது.
அது தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆ.
ஆ இது கேட்டா சர்வாதிகாரமா பேசுறாங்க. ஆக சர்வாதிகார ஆட்சி இது. தட்டி ஏதாவது நியாயத்தை பேச முடியல கிட்ட. இதெல்லாம் உணரணும். உணர்ந்து நம்ம திமுக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வசதியானவங்க, மிட்டா மிராசுங்க, வசதி படிச்சவங்க. ஆனா நம்ம வேட்பாளர் அப்படி இல்லை. சாதாரண எளியவன், விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சியை தொடங்கும் போது சொன்னார், நான் சாதாரண ஏழைகளுக்காக அண்ணா திமுகவை தொடங்குகிறேன் என்று சொன்னார். ஆக அந்த வழியிலே இன்னைக்கு எடப்பாடியார் முப்பத்தி மூணு பேருக்கு சீட்டை கொடுத்து எல்லாரும் ஏழைப்பாளைங்களுக்கே கொடுத்தார். கொடுத்து நீ நினைச்சுக்கிறாங்க. எதிரில் இருக்கக்கூடிய ஓட்டு வாங்கி போயிட்டா வரவே மாட்டாங்க. சுயநலத்துக்காக ஓட்டு வாங்கிக்குவாங்க. அவங்க சொந்தத்துக்காக சொந்த வசதி படைத்து உருவாக்கிறதுக்கு ஓட்டை வாங்கி போவாங்க.